வணக்கம், நான் உங்கள் இன்ஜினியர் ஸ்ரீதர் பேசுகிறேன் சேலத்துலேருந்து. இன்றைக்கி நம்ம ஒரு பில்டிங்கில் டெரஸ் காங்கிரீட்டுக்கு மேலே ஃப்ளோர் எப்படி ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெதர் ப்ரூஃபிங்க்கு தான் யூஸ் பண்ணுவோம். வெதர் ப்ரூஃபிங் கோட்டிங்ஸு, அதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து எங்கேயுமே எல்லா சைட்டையும் நம்ம பண்ணுவோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் கிளைண்ட் வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த டெர்ரஸோட ஃப்ளோரிங்கை நம்ம சிப்ஸ் காங்கிரீட் யூஸ் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி நம்ம வந்து லோ பட்ஜெட்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட ஃபினிஷிங் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ஃபினிஷிங் பாருங்கள். நம்ம சிப்ஸ் காங்கிரீட் வந்து போட்டுட்டு மேலே வந்து கலவை யூஸ் பண்ணி நம்ம வந்து சிமெண்ட் பால் வச்சு இந்த மாதிரி லைன் எடுப்போம். ஆக்சுவலி இந்த லைன்லாம் நம்ம எதுக்காக வந்து ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கிராக்ஸ் தெரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய கிராக்ஸ் வந்து இது வந்து பில்டிங்கில் அவாய்ட் பண்ணவே முடியாது. எல்லா பில்டிங்லேயும் வரும். இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இது நிறைய டெவலப் ஆகி இந்த கிராக்ஸ் வழியாக ரெயின் வாட்டர் இறங்கி நமக்கு உள்ளே வந்து டேம்பிங் ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளம்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி லைன்ஸு நம்ம வந்து த்ரெட்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து டெர்ரஸ் முழுக்க நம்ம வந்து 2 feet once, 2.5 feet ஒன்ஸுன்னு சொல்லி நம்ம பண்ணும்போது அதில் வரக்கூடிய கிராக்ஸ் வந்து த்ரெட்லேயே இந்த த்ரெட்டில் வந்து ட்ராவல் ஆகி போயிடும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து கிராக்ஸோட அந்த கவுண்டிங் கம்மியாயிடும். அப்படி பார்க்கும்போது டேம்பிங் ப்ராப்ளம் வந்து நம்மளால் ஓரளவுக்கு தான் அவாய்ட் பண்ண முடியும். ஓரளவுக்கு தான் அவாய்ட் பண்ண முடியும். இப்போ இது வந்து லைஃப் லாங்காக இருக்குமா, அது கம்ப்ளைண்ட்ஸ் வராமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது வந்து ஒரு டெம்பரவரி ப்ராசஸ் தான். இது எப்படி பார்த்தாலும் நாளைக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அந்த கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம மேலே வெதர் ப்ரூஃபிங் கோட்டிங்ஸ்னு சொல்லிட்டு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. டைல் ஓட்டுறது, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம மேலே டெரஸ் ஃப்ளோரிங் கம்ப்ளீட் பண்ணுறது, இந்த மாதிரி பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக போனாலும் வீட்டுக்காரங்களாகின நீங்கள் வந்து அதெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்காம கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பண்ணிங்கன்னா நமக்கு வந்து திரும்ப ரெண்டாவது செலவு இன்னொரு டைம் நம்ம செய்ய வேண்டிய செலவு வந்து நமக்கு வராது, அவாய்ட் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு அடுத்த நம்ம வீடியோவில் அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நன்றி.